மார்கழி மாத இனிய நினைவுகளில் ஒன்று பஜனை சம்பிரதாயம், பஜனை கூட்டு வழிபாடு. தெரப்பின்னு ஒரு வார்த்தை, விதவிதமான தெரப்பி சொல்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட பரம்பரையாக இருக்க ஒரு தெரப்பியை நம்ம மறந்துட்டோம். அதுதான் இந்த பஜனை. அதாவது கலியுகத்தில் அவன் பெயரை சொன்னாலே போதும், எந்த விதமான யாகமோ தவமோ எதுவுமே தேவையில்லை என்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அவன் பேரை சொன்னால் போதும். அப்போ அதுக்கு எல்லாருமாக சேர்ந்து சொல்வது என்று ஒரு மரபை உண்டாக்கினார்கள். அந்த மரபில் நம்ம ரொம்ப அழகாக நிறைய பேரை நினைக்கிறோம். அதை பற்றி நம்ம பின்னாடி ஒரு நாளைக்கு பேசலாம். இந்த பஜனை சம்பிரதாயத்தை பற்றி பேசுவோம். இப்போ அந்த கூட்டு வழிபாடு என்பது ஒரு பாகவதர் அதை லீட் பண்ணுவோன்னு சொல்லுமே, அதை போல் அவர் முன் அதை முன்னெடுத்து செல்வார். அவர் தான் பிரதான பாடகராக இருப்பார். அவர் சொல்ல சொல்ல மற்றவர்கள் அதை திருப்பி சொல்லுவார்கள். இந்த குழு, அந்த குழுவுக்கு எந்த பேதம் கிடையாது. உனக்கு பாட்டு தெரியுமா தெரியாதா, வயசானவனா சின்னவனா, ஆனா பெண்ணா, எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லா மொழியிலையும் இந்த பாட்டுகள் இருக்கும். சின்ன வயசில் மராட்டி பாட்டெல்லாம் கோணாம்னான்னு பாடியிருக்கோம், தெரியாது அது எது சரியான வார்த்தைன்னு தெரியாமல் நாங்கள் பாட்டு பாடியிருக்கோம் சந்தோஷமாக. அது என்ன என்ன அந்த கூட்டு பிரார்த்தனை பிரார்த்தனை உளவியல் என்னங்கிறது யாருமே புரிஞ்சுக்கல. அது என்ன சாமி பக்தின்னு நினச்சின்னு இருக்கோம். அது உண்டு தான், பக்தி தான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உளவியல் மருத்துவம் இருக்குங்கிறது யாருமே புரிஞ்சுக்கல. இன்றைக்கி இந்த குழந்தைகள்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமான ஒன்று என்னன்னு கேட்டாக்க, எல்லாம் சின்ன குழந்தை டிப்ரெஷன் டென்ஷனுங்கிற வார்த்தையை எல்லாரும் சொல்கிறாங்க. டிப்ரெஷனும் டென்ஷனுக்கு என்ன காரணம் கேட்டால் டாக்டர்கிட்ட போனால் அவர் சொல்லுவார், ஒரு நூறு இரநூறு ஐநூறு ஆயிரம்னு ஒரு தட்சணையை கொடுத்துட்டு இதுக்குன்னு இருக்கிற டாக்டர்கிட்ட போவோம். அவர் சொல்லுவார், நீங்கள் பேசுங்க அது பேசுங்க இன்னும் எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி இதெல்லாம் சொல்லுவார். ரொம்ப எளிமையான வழி என்ன தெரியுமா? இந்த பஜனை தான். இப்படி சொல்லட்டுமா? மருத்துவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் ஒரு வெட்ட வெளியில் நின்று ஓன்னு கத்துங்கோங்கிறார். அதுதான் பஜனை. எல்லாருமாக மனம் விட்டு வாய் விட்டு கும்பலில் கோவிந்தா சொல்கிறோம் இல்லையா? அவர் சொல்வார் ராமச்சந்திர ரகுவீரன் அவர் பாடுவார். உடனே இத்தனை பேர் சேர்ந்து ராமச்சந்திர ரகுவீர. நம்ம குரல் ஒற்றையாக ஒலிச்சா நமக்கு சில வெக்கங்கள்லாம் இருக்கும், சொல்லலாமா கூடாதான்னு இருக்கும், சரியாக சொல்கிறோமான்னு இருக்கும். கும்பலில் கோவிந்தா ஓன்னு எல்லாரும் சேர்ந்து கத்துறோம், அதுதான் அது. அதே போல் கையை வந்து இப்படி இப்படி தேயுங்க, இல்லாட்டி ஒரு உருளை கையில் கொடுத்து இப்படி தேய்ச்சிக்கோங்க, இல்லாட்டி வெறும் கையை இப்படி தேயுங்க, தட்டுங்க, அதுதான் பஜனை. பஜனையில் என்ன பண்ணுறோம்? கை தட்டுறோம் இல்லையா? அந்த உள்ள உள்ளுக்குள்ளே இருக்க நரம்புகள், அந்த கையில் இருக்க நரம்புகள் வந்து உடம்புல இருக்க அத்தனை நரம்பு ஸ்டிமுலேட் பண்ணுறது.
அது ஒரு உற்சாகம். எல்லாருமே சேர்ந்து கத்தும்போது ஒரு உற்சாகம் இருக்கும் தெரியுமா? ஒரு மாஸ் அட்மாஸ்பியர்னு ஒன்று க்ரியேட் ஆகும் அங்கே. அப்போ நம்ம எல்லாருமா வந்து இறஞ்சி கத்துவோம். அதை இறஞ்சி சொல்கிறது தான் மனசில் இருக்க அடைப்பெல்லாம் அப்படியே நீக்கி வெளில கொண்டு வர்றது. டிப்ரெஷனுங்கிறது என்ன? மனசில் அடைஞ்சு கிடக்கு, மனசுக்குள்ளே நிறைய அழுத்தங்கள் இருக்குது. இந்த அழுத்தங்கள் வெளியில் வரணும், ரிலீஸ் ஆகணும். அதெல்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய மருந்து இந்த பஜனை தான். நான் நினைவு இருக்கு, நல்லா நினைவு இருக்குது. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நான் அதை பற்றி நான் பேசும்போது ஒரு அம்மா வந்து தன் புள்ள வந்து பேச மாட்டேங்கிறான், சண்டை போடுறான்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, ஒரு பஜனையில் போய் ஒரு ஒரு பத்து பஜனை கொண்டு போய் அந்த குழந்தைய உட்காந்து வை, ஒன்றும் இல்லை, நீ யாரும் அந்த குழந்தைகிட்ட பேசுறதில்லை, அடப்பு அவ்வளோதான்னு. அதே போல் அஷின் போனால் அந்த குழந்தை சரியாயிட்டான். ரொம்ப வருஷம் முன்னாடி நடந்தது இது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கூட்டு வழிபாடை திரும்ப கொண்டு வாங்க. அதில் இருக்கிற நன்மைகளை புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி பெரிய கஷ்டம் என்னென்னு கேட்டால், அந்த எல்லா வயலன்ஸும் காரணம். இன்றைக்கி எத்தனை வயலன்ஸ் காரணம் என்னென்னா, அடைப்பட்ட உணர்வுகள். அந்த உணர்வுகள் வெளியிலேயே வராமல் உள்ளே அழுத்தி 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 நின்று வெடிக்கிறது. அதை அழுத்த விடாமல் பண்ணுறது தான் ஏகாதசி பஜனையோ அல்லது மார்கழி மாத பஜனையோ அதுதான் செய்கிறது. அந்த கூட்டு வழிபாடு இருக்கே, அந்த கூட்டு வழிபாடு தான் மனசு அடைப்புக்கெல்லாம் எடுக்கிறது. அந்த மனசு அடைப்பு எடுக்கிறது எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிஜமாக நான் சொல்கிறேன், என் என்னுடைய அந்த சமகாலத்தில் இருந்த குழந்தைகளை, எனக்கு முன்னாடி இருந்த குழந்தைகளை இன்றைக்கி எங்கே எந்த உலகத்தை எங்கே வேணால் போய் பாருங்கள், நாங்கள் நல்ல ஆரோக்கியமான மனசோடு இருக்கிறதுக்கு காரணம் எங்கள் ஊரில் நாங்கள் பண்ணின பஜனைகள் தான் நிச்சயமாக சொல்லுவேன். மனசு அந்த ரிச் அட்மாஸ்பியர் எங்களை வந்து அந்த நல்லா வாய் விட்டு நாங்கள் பாடினது, வாய் விட்டு சிரிச்சது, வாய் நான் சந்தோஷமாக விளையாடினது எல்லாம் சேர்ந்து தான் எங்களை நல்ல ஆரோக்கியமான மனசு உள்ளவங்களாக ஆக்கியிருக்கு. எங்கள் ஊரில் எந்த குழந்தையும் கெட்ட குழந்தைன்னு சொல்லுவோமே உலகத்தை எப்போல்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் நல்ல குழந்தைகள், நல்லா ஒரு எல்லாரோடையும் சகஜமாக பழக தெரிஞ்ச குழந்தைகளாக இருக்கிறதுக்கு அந்த மன ஆரோக்கியத்துக்கு காரணம் எங்கள் ஊர் பஜனை தான். நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னு கேட்டால், குழந்தைகளை அழைச்சிட்டு போங்க. பெரியவங்களாம் போய் நின்று பிரயோஜனம் இல்லை, குழந்தைகளை அழைத்து கொண்டு போங்க. உங்கள் ஊர் பஜனை மடங்களை திரும்பவும் உருவாக்குங்கள், மீட்டு உருவாக்குங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்.